பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
இன்னும் இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கு ஓயவே மாட்டேங்குது. நேற்று பார்த்தோம்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததா பார்த்திருக்கோம். யார் யார் மேல போட்டிருக்காங்க குற்றப்பத்திரிகை தாக்குதல்?
ஓய மாட்டேங்குது அப்படின்னா எப்படி? இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள ஓயும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல, நடுவுல அவருக்கு வந்து இந்த ஜாமீன் கொடுத்ததுக்கு வந்து திமுக சைட்ல இருந்து பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா நீங்க நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்களே, அதனால.
ஆமா, அது கரெக்ட். அதுக்கு கடைசியில வர்றேன். அது எந்த கேஸ் என்ன ஆக போறதுங்கிறத நீங்க கடைசியில கேளுங்க, நான் அதை சொல்றேன். ஜாஃபர் சாதிக்குடைய இந்த மேட்டர்ல நேற்றுக்கு தான் அந்த இடியினுடைய பிரஸ் ரிலீஸ் பார்த்தேன். அதுல வந்து ரொம்ப கிளியரா சொல்லிருக்காங்க, 20 பேரை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், 20 பேரை நாங்க வந்து பிடிச்சிருக்கோம் இந்த விஷயத்துல. அதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு இதுல இருக்கிறாங்க. அவரும் ஜாஃபர் சாதிக்கு பிளஸ் அவருடைய பையன் பிரதர் சலீம் அப்படிங்கிறவர் 2 பேர் தான் உள்ள இருக்கிறாங்க. அவங்க எப்படி இது மாதிரி சூடோ எஃபெட்ரின் வாங்கி அதை மெத்தா பண்ணி அதை வித்தாங்க, எப்படி கோகனட்டு ராகி பவுடர் இதெல்லாம் வச்சு பண்ணி அதை ஃபுட் கிரேடு கார்கோ அப்படிங்கிற பேர்ல அதெல்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியா, மலேசியா, நியூசிலாண்டு, துபாயிலெல்லாம் அவங்களுடைய தொழில் வளர்ந்துருக்கு. லாஸ்ட் 3 வருஷத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 45 கன்சைன்மெண்ட்ஸ் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 டன்ஸ், 3 டன், 6 டன்ஸ் 2000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்களை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதுலேருந்து வந்த ப்ராசீட்ஸ். இது 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து நார்கோட்டிக்ஸ், இப்போ நான் சொன்னது நார்கோட்டிக்ஸ்ல வரும். நார்கோட்டிக்ஸ்லேருந்து வந்த பணம் வந்து நார்மலாவே கருப்பு பணம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்ம பண்ணினாலும் அது கருப்பு பணமாக தான் வாங்க போறோம். ஸோ அந்த பணத்தை இவர் வந்து எப்படி ஹேண்டில் பண்றாரு, எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் எப்படி இன்வெஸ்ட் பண்றாரு. அந்த கருப்பு பணமா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு பேரலல் எக்கானமி, பிளாக் எக்கானமின்னு போயிடும். ஆனா இவர் என்ன பண்ணிவிட்டாரு, அதை வந்து films, real estate, hotels, courier, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ண போய் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பண்ண போயிட்டு அதெல்லாம் மாட்டிக்கினாரு. அப்போதான் அவங்களுக்கு வந்து இது வருது, இது PMLA act வருது. அதாவது நார்கோட்டிக்ஸ்ல இவர் கைது செய்யப்படுறார். இவர் எப்படி கைது செய்யப்படுறார் அப்படின்னா கூட பாருங்க, பிப்ரவரி மாசம் அவருடைய இதை ஆரம்பிக்கிறது. பிப்ரவரி மாசம் தான் டெல்லியில 3 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. எப்படி அரெஸ்ட் பண்றாங்க? ஃபெடரல் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு அமெரிக்கானுடைய போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் படி அவங்க 4 மாசமா ஆல் ஓவர் இந்தியால இது யாரு என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பத்தி ரொம்ப கவனமா சில பேருடைய மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கடைசியில அவங்களுக்கு தெரியுது, டெல்லியில ஒரு கோடவுன்ல 50 கிலோ சூடோ எஃபெட்ரின் வச்சிருக்கிறாங்க அப்படின்னுட்டு. கரெக்டா இவங்க எல்லாரும் சேர்ந்து ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ், போதைப் பொருள் தடுப்பு, போலீஸ் எல்லாருமே சேர்ந்து அங்க போயிட்டு அப்படியே அள்ளிடுறாங்க 3 பேரையும். 3 பேரையும் அள்ளினதுக்கு அப்புறமா தான் அவங்க சொல்றாங்க, சென்னை தான் எங்களுக்கு பேஸு, சென்னையில இந்த மாதிரி இவர் இருக்காரு, ஜாஃபர் சாதிக்கு அப்துல் ரஹ்மான் இருக்காரு, அவர் தான் எங்களுக்கெல்லாம் கிங் பின்னுங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அங்க பிடிபட்ட 3 பேர்ல 2 பேரு, ஒருத்தர் லேபரர், ஓகே, மூட்டை தூக்குறவர், இன்னொருத்தர் வந்து ஆட்டோ ரிக்ஷா டிரைவரு, அதுல ஒருத்தர் ஹிந்தி பிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவர். இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நோ உடனே நெக்ஸ்ட் டே அதுக்கப்புறமா என்ன ஆயிடுறது, வித்தின் 15-20 டேஸ் ஜாஃபர் சாதிக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க அங்க. அப்புறம் அங்கேருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வராங்க. சென்னையில வந்து இந்த பெருங்குடி அப்படிங்கிற இடத்துல வந்து அவருடைய எந்த வீட்டுல வச்சு இந்த மேட்டர்லாம் வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்களோ அங்க போயிட்டு ரெய்ட் பண்றாங்க. அந்த வீடு வந்து சதானந்தம் அப்படிங்கிறவருடைய வீடா இருந்தது. அதை சதா சதா அப்படிம்பாங்க. ஸோ மேட்டர் இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மீன் டைம் நெக்ஸ்ட் டே, அதாவது இவரை அரெஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் டே இடி உள்ள வருது. அது காரணம் என்ன தெரியுமா? அவங்க என்ன சொல்றாங்க, நார்கோட்டிக்ஸ் பீரோ என்ன சொல்றது, இவர் வந்து ஹை ப்ரொஃபைல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாரு டிஎம்கேல, அயலக தலைவர் பதவியில இருக்கிறாரு, அதனால இவருக்கு வந்து அதே சமயத்துல தான் அந்த மங்கைங்கிற பிக்சருக்கு வந்து இசை வெளியீட்டு விழால இந்த உதயநிதி இன்னைக்கு துணை முதல்வர், அன்னைக்கு வந்து அமைச்சராக தான் இருந்தாரு, அவருடைய மனைவி கலந்துகிட்டது. அந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் வந்தோடனே அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க போல் இருக்கு, ரொம்ப ஹை ப்ரொஃபைல் கேஸா இருக்கும் போல் இருக்கு அப்படின்னுட்டு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து இவங்க வந்து படத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்ன உடனே பிஎம்எல்ஏ உள்ள வருது. அப்பதான் பிஎம்எல்ஏக்கு ஜூரிஸ்டிக்ஷன் வரும். அப்புறம் என்ன ஆயிடுறது, இந்த கேஸ்ல டெல்லி ஹைகோர்ட் வந்து அவரை விடுவிச்சிடுறது. எதுல, போதைப் பொருள் தடுப்பு சட்டத்துல அவங்கள விடுவிச்சிடுறாங்க. ஏன்னு கேட்டா அங்க 50, நீங்க யாரோ வீட்டுல போயிட்டு 50 கிலோ பிஇ, அதாவது சூடோ எஃபெட்ரின் நீங்க பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா என்ன வந்து அரெஸ்ட் பண்ணா எப்படி சார், எனக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு அவர் கேட்டு அவர் நீதிமன்றம் அதை ஒத்துக்கிறது. பல கேசஸ்ல அப்படிதான் ஆகும். மெஜாரிட்டி ஆஃப் the drug கேசஸ்ல அவங்க கையில பொசஷன் இருக்குங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணின பிறகுதான் அவரை அரெஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க பெயில விட்டுடுவாங்க. ஆனா இந்த கேஸ்ல ஜாஃபர் சாதிக் பொசஷன்ல இருக்கல அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. But at the same time ED என்ன சொல்லிடுது, இது வந்து நிறைய மணி லாண்டரிங் எல்லாம் இருக்கு, அதனால அவரை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் திஹார் ஜெயில வச்சு இன்வெஸ்டிகேஷன் நிறைய பண்றாங்க.
இதெல்லாம் பண்ணி முடிச்சப்புறம் நிறைய விஷயங்கள் தெரியறது. இவர் வந்து பேரிச்சம்பழம் தான் வியாபாரம் பண்ணியிருக்கார். பாவம், பேரிச்சம்பழத்தை இம்போர்ட் பண்ணிட்டு ஒரு 10 பேர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து அதெல்லாம் வித்து சம்பாதிச்சு அந்த பணத்தை இவருக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு அக்கௌண்ட்ல போட்டு, அந்த அக்கௌண்ட், அதாவது வித்தது பேரிச்சம்பழம் கிடையாது, வித்தது வந்து இதுதான் சூடோஎஃபெட்ரின் தான். ஆனா அது பேரிச்சம்பழம் வித்தா மாதிரி இவர்கிட்ட கொண்டாந்து, ஆனா அப்படின்னா இவர் பேரிச்சம்பழம் இம்போர்ட் பண்ணிருக்கணும் இல்லையா? அதுக்கான இன்வாய்சஸ் எதாவது கிடைச்சதா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தகவல் கிடையாது. அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள்ல இவர் வந்து உள்ள இப்போ PMLA act மட்டும்தான் அவருக்கு வந்து லாகு ஆகுமே தவிர நார்கோட்டிக்ஸ் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இது
இல்ல, அதுல எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது. நீங்க சொல்ற மாதிரி இது அமலாக்கத்துறை உள்ள வந்தனால இதுல அவரே வாக்குமூலம் கொடுத்ததா வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னன்னா, நான் வந்து ஹோட்டல்ல, சினிமா துறையில பல இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு. அப்படி அவரை சுத்தி அவர் இன்வெஸ்ட் பண்ண இடத்துலாம் வந்து ஏதாவது முடக்கப்பட்டிருக்கா? என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு?
அதுதான் அது என்னாச்சு, வித்தின் 3 months அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவருடைய இந்த அவங்களுடைய அக்கௌண்ட் ஆல் டிரான்சாக்ஷன்ஸ், இவர் jaffer sadiq அவருடைய மனைவி அமீனா பானு, அப்புறம் தம்பிகளுடையது, மற்ற ஒரு 7-8 பேருடையது எல்லாம் சேர்த்து அவங்களுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது 33 கோடியே 25 லட்சம்க்கு டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு வித்தின் அ ஷார்ட் டைம். அப்போ இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு ஒண்ணு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாமே வந்து 14 ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. 14 அசையா சொத்துக்கள் வாங்கியிருக்காங்க 55 கோடி 25 லட்சத்துக்கு. அதுக்கப்புறமா 7 imported cars, high end cars எல்லாமே இந்த மாதிரி இந்த ஜாகுவரு, BMW அந்த மாதிரி கார்ஸ் அதெல்லாம் சேர்ந்து ஒரு 50-55 லட்சம் இருக்கும் போல் இருக்கு. சாரி, ஒரு 2-3 கோடி இருக்கும் போல் இருக்கு. அது எல்லாத்தையுமே இவங்க வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணிடுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஈடியை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ் சால்வ் ஆகிறதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா கரெக்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஆ ராஜாவுடைய கேஸ்ல கூட கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் வரைக்கும் அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க இல்லையா, முடக்கிட்டாங்க, சொத்து முடக்கிட்டாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி கேஸ்லயும் சொத்தெல்லாம் முடக்கிட்டாங்க. அதே மாதிரி இவருடைய கேஸ்லயும் நிறைய சொத்தை முடக்கிட்டாங்க. அதுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது உங்களுடைய ஒரு 14 அசையா சொத்து, ஹோட்டல்ஸு, 7 சொகுசு கார்கள் எல்லாம் சேர்ந்து பிளஸ் 30 கோடி ரூபா டெபாசிட், அந்த JSM residency அப்படிங்கிற ஹோட்டல், இதெல்லாமே இவங்க வந்து இப்போ வந்து அண்டர் கஸ்டடி. ஓகே, இது நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, அவருடைய மனைவி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ணு அப்படிங்கிறதுனால நீங்க ஜாமீன் கொடுக்கணும், பெண்ணுங்கிறதுனால ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்பர்ட்டியும் கிடையாது, இன்கம் கிடையாது, அதனால அவங்க விடுவிக்கணும் அப்படின்னாங்க. அதாவது முன்ஜாமீன். அவங்களுக்கு கடைசியில முன்ஜாமீன் கொடுக்கல. சப்சிக்வெண்ட்லி அவங்களுக்கு முன்ஜாமீன் கிடைச்சுடுறது. 20 பேர் அசைன் பண்ணிட்டு அரைன் பண்ணிட்டு அது என்ன ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு கஸ்டடியில இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரி, இவர் எவ்வளவு சம்பாதிச்ச, இப்போ இந்த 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 போதைப் பொருள் பத்தி கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். போதைப் பொருள் இந்த சூடோ எஃபெட்ரின் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்டர்மீடியரி தான். அதுவே போதைப் பொருள்னு சொல்ல முடியாது. அது வந்து கண்ட்ரோல்டு ஸ்டஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தடைப்பட்ட பொருளா அப்படின்னு கேட்டா தடைப்படாத பொருள் தான். தடைப்பட்டதுன்னு சொன்னா அது வந்து பேண்ட் ஸ்டஃப் அப்படின்னு வருவாங்க, சொல்லிடுவாங்க. இது வந்து 2005 அமெரிக்காலேயே தடை இது பண்ணிட்டான். அதை வந்து கண்ட்ரோல்டு ஸ்டஃப் லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த சூடோ எஃபிட்ரினை வச்சுக்கிட்டு ஒரு பொருள் தயாரிக்க முடியும். மெத்தம்பெட்டமைன் அப்படிங்கிற ஒரு பொருள் தயாரிக்கணும். அது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் தெம் இதெல்லாம் வந்து வீட்டிலேயே ஒரு டேபிள் சேர் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டவ் வச்சுக்கிட்டு நம்மளே பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேர் கூட இருக்கு. அது வந்து ஆன் பாட் மெத்தட் அப்படின்னு பேர். அதாவது காமன் கெமிஸ்ட்ரி டெக்னிக் தான் இது. ரொம்ப காமன் கெமிஸ்ட்ரி டெக்னிக் தான். யார் வேணாலும் இது வீட்டில் உட்காந்து பண்ணலாம். அமெரிக்கால வந்து வீடு வீடா வீடு வீடா இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So it is called on pot method. அது எப்படி பண்றது? அதாவது இந்த பீயை போட்டு அதில் கொஞ்சம் டைம் கொஞ்சம் சுட பண்ணி அதுக்கு மேலே ஒரு கெமிக்கலை போட்டு அதுக்கப்புறமா அதை கூல் பண்ணி அதுக்கப்புறமா இன்னொரு கெமிக்கலை ஆட் பண்ணி வர்றதுதான் உங்களுக்கு வந்து இது மெத்தம்பெட்டமைன். மெத்தம்பெட்டமைன் ஏன் பண்றாங்க அப்படின்னா, மெத்தம்பெட்டமைன்ல நல்ல அருமையான ஹை கிடைக்கும். அதாவது போதை உணர்வு மிக அதிகமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அது ரொம்ப ஹை போதையா இருந்ததுன்னு சொன்னாலும் அது ஷார்ட் லிவ்டு போதை தான். அதாவது மெத்தம்பெட்டமைன்ல அந்த ஹை பீரியட் வந்து ரொம்ப ஷார்ட் லிவ்டா இருக்கும், குறைந்த காலத்திற்கு. அப்போ என்ன ஆகும், அதுக்கு இறங்க இறங்க போதை இறங்க இறங்க திருப்பியும் அதை சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால தான் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியா டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரே நாள்ல 3 ட்ரிப்பு 4 ட்ரிப்பு அதை வாயில போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த சூடோ எஃபெட்ரின்ல அதெல்லாம் கிடையாது. சூடோ எஃபெட்ரின் வந்து இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல், அவ்வளவுதான். It's just chemical, industrial chemical use for many things. அப்புறம் அந்த ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அமெரிக்காவில் என்ன பண்ணாங்க, இதை வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல்டு ஸ்டஃபாக நாங்கள் வைக்க போகிறோம், அதோடைய மூவ்மெண்ட் எல்லாம் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணணும், யாரை வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ ஐடி வேணும், அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், இதெல்லாம் சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறமா ஒரு மாசத்துக்கு ஒரு நபர் இதை ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காகவோ இல்லை எந்த பர்பஸ்க்காகவோ நீங்க வாங்கிட்டு போனா ஒரு மாசத்துக்கு உங்களுடைய கன்சம்ஷன் இவ்வளவுதான். ஏன்னா உங்களுடைய கைரேகை முதற்கொண்டு அதுல பதிவாயிடும். அதனால ஒரு மாசத்துல இதுக்கு மேல நீங்க கன்சியூம் பண்ண முடியாதுன்ட்டு மந்த்லி சீலிங் எல்லாம் அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. ஆனா அதைத்தான் நம்ம jaffer sadiq வந்து ரொம்ப கிளவரா, இதுதான் நான் அடுத்த போதை பொருள், போதை மருந்து, ரசாயன மருந்து அப்படின்ட்டு இதைத்தான் நம்ம வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆளுநர் கூட என்ன சொன்னாரு, என்னங்க சும்மா கஞ்சாவே புடிச்சிட்டு இருக்கீங்க, ரசாயன பொருள்களெல்லாம் ஏங்க பிடிக்க மாட்டேன்றீங்கன்னு அவர் ரொம்ப வேதனையோட கேட்டார் பாருங்க. இன்னைக்கு இதெல்லாம் இவ்வளவு ரசாயன பொருள்கள் பிடிபடுறது, போதைப் பொருள்கள், அதாவது இம்போர்ட்டட் போதைப் பொருள்கள் எஸ்பெஷலி இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, வெராவல்லையும் அது என்னது அந்த இதுகிட்ட குஜராத் துறைமுகங்கள்ல தான் பிடிபடுறது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அடானி தான் எல்லாம் பண்றாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஆக்சுவலி பிடிபடுறதுக்கு காரணமே நரேந்திர மோடி வந்த பிறகு இந்த போதைப் பொருள் தடுப்பு அமைப்பை பயங்கரமா டைட் பண்ணிட்டாரு. அதுக்கு வந்து என் கார்டு அப்படின்ட்டு ஒரு மையம் இருக்கு. அந்த மையத்துல இவங்களுடைய பேரு, இவங்களுடைய முகங்கள், கைரேகை, கண்ணு, ரெட்டினா எல்லாமே உள்ள போயிடும். பியூபிள்ஸோட இதெல்லாம் உள்ள போயிடும். அதுக்கப்புறமா இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவருடைய பாஸ்போர்ட்டை கன்ஃபிஸ்கேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி யாரெல்லாம் போதைப் பொருள்ல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்களுடைய மொத்த சரித்திரமும் அந்த போர்ட்டல்ல வந்துடும். அதே மாதிரி இவங்களுடைய மாடஸ் ஆபரண்டி, இவங்க என்ன மெத்தட்ல பண்றாங்கிறதெல்லாம் உள்ள வந்துடும். ஸோ இதுக்கு மேல அவங்களுக்கு அதை பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு உண்மை. ரைட். நெக்ஸ்ட் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ 20 பேரை பிடிச்சிருக்கிறாங்க. 18 பேர் இப்போ வெளியில தான் இருக்கிறாங்க ஜாமீன்ல. ரெண்டே ரெண்டு பேர் தான் உள்ள இருக்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆக போறதுங்கிறத நம்ம இனிமே தான் பார்க்கணும். நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம். இதுல முக்கியமான நபர் நீங்க சொல்ற மாதிரி 18 பேர்ல 2 பேர் தான் உள்ள இருக்காங்கிறதுல அதுல ஒரு நபர் வந்து டைரக்டர் அமீர், அவர் மேலேயும் வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டதா நேற்று பாக்குற நியூஸ். பட் அவர் என்ன சொன்னார்னா, நான் வழக்கு போடுவேன், யார் யாரெல்லாம் என்னை வந்து இணைச்சு பேசுனீங்களோ அவர் மேலாம் வழக்கு போடுவேன், நான் சுத்தமானவன், தெரியாம அவன் கூட நான் பழகிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பேசினாரு. ஆனா அவரு மேல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது ஒரு முரணா இருக்கே, அவர் சொல்றதும் இது நடக்கிறதும்.
நத்திங் டூயிங், முரண்பாடே கிடையாது. அவர் சொன்னதுதான் முரண். அதுல நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து பிரமாதமா நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும் தான் ஆரம்பிச்சார். ரொம்ப ஹை மாரல் கிரவுண்டெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து jaffer sadiq வந்து மாதிரி கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்றாரு பிலிம்ஸ்ல எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு மே மாசமா இப்போ அவர் சொல்றாரு, இதே கேள்வி நீங்க லைக்காட்ட கேட்பீங்களா, லைக்கா பத்தி கேட்பீங்களா, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பத்தி கேட்பீங்களா, விஜயோ இல்லைன்னா ரஜினிகாந்தோ அதை பத்தி யோசிச்சிருப்பாங்களா? அவங்க எப்படி பணம் பண்றாங்க, எப்படி இவ்வளவு கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு. அதாவது பாருங்க எப்படி முடிச்சு போடுறாரு பாருங்க. அந்த மாதிரி அவர் சொன்னாரு. அதாவது என்ன அர்த்தம், ரஜினிகாந்த், விஜய் இவங்கெல்லாம் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல நடிக்கிறவங்க. அவங்களே கேள்வி கேட்காத போது நான் இவங்களை பத்தி கேள்வி கேட்கணும்னு ஏன் என்கிட்ட ஏன் கேட்கறீங்க அப்படின்ட்டு இவர் கேட்கிறாரு. அதாவது ரஜினிகாந்தையும் விஜயையும் தூண்டிவிட்டு அவருடைய படம் வரப்போறது இல்லையா, என்னது உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற ஏதோ ஒரு படத்தை நடிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு விளம்பரம் தேடிக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு ஒரு இது வந்தது. அது என்ன ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சந்தேகம் கூட நிறைய பேருக்கு வந்தது. அதுக்கு ஆனா பாருங்க, ஆமீர் வந்து 12வது, he's only 12th man இந்த குற்றப்பத்திரிகை, 12வது ஆள், அவ்வளவுதானே தவிர ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அவர் 1 கோடி ரூபாய்க்கு மேல அவருடைய, அதாவது சாதிக், ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவி கிட்ட இருந்து வாங்கினதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயம் அவர் வந்து பிரமாதம் அந்த மாரல் ஹை கிரவுண்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாரு. அதாவது உங்களை மாதிரி ஊடகங்களுக்கெல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணாரு தெரியுமா? பொய் செய்தியெல்லாம் போடாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க, வதந்திகளை பரப்பாதீங்க, அதனால எங்களுடைய இந்த பேரும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுகிறது, எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னொரு அட்வைஸும் கொடுத்தாருங்க கார்த்திக். இனிமேலாவது ஊடகங்கள், தமிழ்நாட்டுல ஊடகங்கள் எல்லாம் மக்கள் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும், நேர்மையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்லாம் சொன்னாரு. கடைசியில அவரும் ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரிதான் இப்போதைக்கு இருக்கிற நகர்வுகள் நமக்கு சொல்றது. இது அமீர் பத்தி நான் சொன்னது.
இப்ப இந்த வழக்கு எதை நோக்கி போகும்? ஏன்னா இடி மட்டும்தான் கையில இருக்கு. நேஷனல் அந்த ட்ரக்ஸ் அந்த இதுல வந்து ஜாமீன் பெற்றிருக்காரு ஜாஃபர் சாதிக்கு. ஸோ அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் வழக்குல?
இதுல பாருங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது, செந்தில் பாலாஜி உள்ள போனாரு. அது வந்து ரொம்ப கிளியர் கேஸ் ஆஃப் கரப்ஷன். அதுக்கு அவரை காப்பாத்துறதுக்காக ஒரு நாள் ஒரு அப்பியரன்ஸுக்கு 18 லட்சத்துல இருந்து 25 லட்சம் வரைக்கும் ஃபீஸ் வாங்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்வியோ இல்லைன்னா கபில் சிபலோ தான் அவங்க எம்ப்ளாய் பண்ணாங்க. 36 வக்கீல்களா அவங்க எம்ப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா வரைக்கும் அவங்க செலவு பண்ணிருந்தாங்க அதுல டிஎம்கே கவர்மெண்ட்ல. ஆனா இவருக்கு அந்த அளவுக்கான சப்போர்ட் அவங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இவர் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு, ஜாமீன் கிடைக்கணும் கிடைக்கணுங்கிற மாதிரி. இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன் கிடைக்கலங்கிறது அது உண்மைதான்.
இவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இவர் வந்து ஆல் ஓவர் the world அவருக்கு வந்து கான்டாக்ட்ஸ் இருக்கு. டிஎம்கேனுடைய இது மூலமா, அதாவது டிஎம்கே இவரை வச்சுக்கிட்ட காரணமே இவருடைய வெளிநாட்டு தொடர்பு தான் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஒரு டன்னு உள்ள வந்துச்சுன்னு சொன்னா, அதாவது ஒரு டன் அவருக்கு ஒரு கிலோக்கு 1 லட்சம் ரூபாய் இவருக்கு வேணும். அதாவது 1 கிலோ சூடோ எஃபிட்ரின் உள்ள வந்தது இல்லைன்னா வெளியில போச்சுன்னு சொன்னா 1 லட்சம் ரூபாய் அமீர் இவருக்கு வரணும், சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கு வரணும். இப்போ 1 லட்சம் ரூபாய் 1 கிலோ அப்படின்னு சொன்னா ஒரு டன்னுக்கு வந்து 10 கோடி ரூபாய் ஆகுது. 10 டன் அவர் வித்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு ஏதோ 100 கோடி ரூபாய் ஆயிடுறது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமோ? ஒரு டன்னு, சாரி, 1 கிலோ சூடோ எஃபிட்ரின் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல 1,50,000, 50 லட்சம் ரூபாய், 1.5 கோடி ரூபாய்க்கு அது விற்கிறது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பொருள். சின்னதா 1 கிலோன்னா அது இவ்வளவுதான் இருக்கும், என் பாக்க என் கைக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு 1.5 கோடி ரூபா அப்படின்னு சொன்னோம்னா அவர் எவ்வளவு பணம் பண்ணிருப்பார் அப்படின்னு நீங்க பாருங்க. அதுக்கப்புறமா அவர் எப்படி இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மாத்தினாரு, எப்படி, அதாவது இந்த ரவுண்ட் ட்ரிப்பிங் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அக்கௌண்டிங் ஜகுலரி எல்லாம் பண்ணி இவர் வந்து எப்படி அந்த கள்ளப்பணத்தை வெள்ளை பணமா மாத்தினாருங்கிறதுக்கெல்லாம் வந்து நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் வந்திருக்கெல்லாம் படிங்க. நவ் இவரை எப்படி இடி தான் இப்போ மெயின்லி இடி இவரை வந்து எந்த மாதிரி எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறது நான் சொல்றேன். இப்போ டெல்லியில நீங்க 50 கிலோ பிடிச்சிங்க, அதுக்கும் ஜாஃபர் சாதிக்கு சம்பந்தம் இருக்காங்கிறதா இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்களா? நார்கோட்டிக்ஸ்ல இன்னைக்கு வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. ரெண்டாவது, பெருங்குடியில, சென்னையில பெருங்குடியில அந்த பங்களால அந்த பிளாட்ல அவர் வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. அதை வந்து நிறைய அந்த ஆஸ்திரேலியன் கம்பெனியினுடைய பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் எல்லாம் இருந்தது. அவங்க பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் பிளஸ் இந்த மற்ற டாக்குமெண்டேஷன் எல்லாம் இருந்தது அங்க. ஆனா அதுக்கு வேண்டிய, அதாவது இங்கேருந்து அவங்க வந்து கோகனட்டு தேங்காய், உலர்ந்த தேங்காய் பொடி அனுப்புறது, இல்லைன்னா ராகி பொடி அனுப்புறது, அதுக்கெல்லாம் வந்து அங்கேருந்து அவங்க அட்வான்ஸ் பேமெண்ட் எல்லாம் வந்த மாதிரி ஒன்றும் கணக்கு வரலை. ஸோ அங்க இருக்கிற டாக்குமெண்டேஷன் எல்லாமே பாருங்க, இந்தியாவிலேயே பண்ணி, அதாவது இந்தியாவிலேயே பண்ணி நம் இங்க இருக்கிற கஸ்டம்ஸை ஏமாத்துறதுக்கான வழிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் என்ன சம்பந்தம்? அது வந்து சதானந்தன் வீடு, சதானந்தன் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு அவர் கேட்க முடியும்.
மூணாவது, பண வரவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? பணம், இவ்வளவு பணம் வருது. அதாவது 2000 கிட்டத்தட்ட ஒரு 6 மெட்ரிக் டன் அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஓகே, இவங்களுடைய கணக்குப்படி 2000 கோடி ரூபாய்க்கு இவர் வித்திருக்கிறாரு 3 வருஷத்துல அப்படின்னாலும் கூட அந்த 2000 கோடி ரூபாய் எங்க இருக்கு? 2000 இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து 33 கோடியே 25 லட்சம் வரைக்கும் தான் அந்த டிரான்சாக்ஷன்ஸ் கண்ணில் தெரிகிறது. பாக்கி எல்லாமே வேற பேர்ல, யார் யாரோ பேர்ல ஒரே ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவாங்க ஃபார் the shortest period. எப்படி தெரியுமா? பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண வேண்டியது ஒரு பெரிய அமௌண்ட் வரும். அமௌண்ட் வந்த உடனே அந்த அமௌண்ட் அப்படியே எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறமா அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதுக்காக தான் பேங்க்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் வந்தது அப்படின்னாலும் சஸ்பிஷியஸ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று உண்டு. Cash transaction report, suspicious transaction ரிப்போர்ட்னு 2 report காலையில பிரான்ச்சை ஓபன் பண்ணி மேனேஜர் உட்காந்தா டேபிள்ல, அவருடைய டேபிள்ல அது இருக்கும். அதுல நிறைய ஒரு என்ட்ரி இருக்கும், ஒரு 500-600 என்ட்ரி இருக்கும். அது எல்லாத்தையும் அவர் செக் பண்ணணும். தெரிஞ்சவங்க தானா, இதெல்லாம் கரெக்டா ஜென்யூனா பிசினஸ் டிரான்சாக்ஷன் தானா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணணும். அதுல கண்டிப்பா அதெல்லாம் வரும். ஆனா யார் பேர்ல அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி எப்போ முடிக்க போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இன்னொன்னு, ஹை ப்ரொஃபைல் ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு என்சிபி சொல்லிச்சு. அதனாலதான் இடி உள்ள வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கேல யாராவது ஒருத்தர் சாதிக்கு, ஜாஃபர் சாதிக்கை தவிர அவருடைய கனெக்ஷன்ல இருக்கிறவங்க, உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறேன். கள்ளச்சாராயம் அங்க வித்தாங்க, 68 பேர் செத்து போனாங்கல்ல, அதுக்கு வந்து அந்த கண்ணுக்குட்டிங்கிற ஒரு பாவம், ஒரு வேஷ்டி கூட ஒழுங்கா கட்டிக்க தெரியாத, லுங்கி கட்டிக்க தெரியாத ஒரு ஆளு வித்துக்கிட்டு இருக்காரு. அவரு தான் வந்து ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பின்னால் அவரை இயக்கியது யார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது சார். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. எந்த ஊடகமும் அதை சொல்லல, எந்த பார்ட்டி இன்க்ளூடிங் பிஜேபி அதுக்கு கேஸ் போடல. ஒரே ஒரு ஆளு தான் அதை வந்து இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சமூக வலைதளத்துல ஒரே ஒரு ஆள் கேட்டுட்டு இருக்காரு. அவர் பேரை நான் சொல்ல விரும்பல. ஓகே, இது ஒரு விஷயம். பிஎம்எல்ஏ வழக்கு நீங்க போட்டிருக்கீங்க. பிஎம்எல்ஏ வழக்குல எவ்வளவு பேர் பிஎம்எல்ஏ வழக்கு போட்டவங்க எல்லாம் ஊர்ல சுத்திட்டு இருக்காங்க, வெயில் வந்துட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் வந்து இதை நான் கண்கூடா பாக்குறேன். இப்போ நீங்க பிஎம்எல்ஏல வழக்கு போட்டீங்கன்னு சொன்னா இந்த இன்டெபினட் பீரியடுக்கு நீங்க வந்து ஒரு ஆளை கைது பண்ணி வச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் பல இடங்கள்ல சொல்லியிருக்கு. பொன்முடி கேஸ்லயும் அதை தான் சொல்லியிருக்கு.
செந்தில் பாலாஜி கேஸ்லயும் அதை சொல்லித்தான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு 10 வருஷம் எடுத்துக்குவீங்க. 10 வருஷம் அதுக்கப்புறமா வந்து அவர் நிரபராதின்னு சொன்னா அவருடைய 10 வருஷம் போயிடும் இல்லையா? தனி மனித சுதந்திரம் போயிடுமே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு யாரு குற்றவாளின்னு நீங்க கண்டுபிடிச்சு கோர்ட்ல போய் நிறுத்தினாலும் நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆளை எப்படிடா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. நான் வந்து நீதிபதிகளை குற்றம் சாட்டலை, அவங்க வந்து சட்டப்படிதான் பாக்குறாங்க. ஆனா நீதி கேட்டுக்கிட்டு நியாயம் கேட்டுக்கிட்டு நீங்க நீதிமன்றத்தை அணுகினால் இந்த மாதிரி தான் ஆகிறது. அப்போ பொன்முடிக்கு என்ன சார் ஆச்சு? பொன்முடி வந்து மணல் சுரண்டி அது வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னைக்காரங்கெல்லாம் இது டெக்னாலஜி எல்லாம் அனுப்பிச்சு எவ்வளோ ஆழம், எவ்வளோ அகலம், எவ்வளோ உயரம் எல்லாம் சுரண்டினாங்கிறதெல்லாம் பார்த்து, இவ்வளவு மெட்ரிக் டன் சுரண்டிருக்காங்கிறதெல்லாம் பார்த்து, செம்மண் சொல்றேன், சுரண்டினாங்கன்னு சொல்லி இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க. 7000 கோடி ரூபாய் நீங்க வந்து சுரண்டிருக்கீங்க, அரசு கஜானால 128 கோடி தான் வந்திருக்கு. அப்போ 7000 கோடியில பாக்கி 6800 சொச்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுங்க நம்ம கேட்கிறோம் இல்லையா? எவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் எங்க இருக்காரு? இன்னைக்கு அமைச்சரா இருக்கா இல்லையா? அமைச்சரா அவர் இருக்கிறதுக்கு காரணமே நீதிமன்றம் தானே. அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது எல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால உடனே நாளைக்கு போதைப் பொருள் அப்படியே ஸ்டாப் ஆயிடும், ஜாஃபர் சாதிக்கு அவருடைய மொத்த நெட்வொர்க்கும் பாழா போயிடும் அப்படின்லாம் நம்ம நினைச்சுக்க வேண்டாம். இவர் கூட நிரபராதியாக வெளியே வருவார் அல்லது பெயில்ல வெளியே வருவார். பெயில்ல வெளியில வந்தப்புறம் என்ன ஆகும்? இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து நம்ம டிஎம்கேக்கு ரொம்ப அவசியம். டிஎம்கே காரங்களுக்கு வந்து இவங்களுடைய அனுபவம், இன்டர்நேஷனல் நெட்வொர்க்கிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால இவருக்கே நாளைக்கு ஒரு பெரிய பதவி. ஏங்க, செந்தில் பாலாஜியும் துரைமுருகனும் KKSSRம் பொன்முடியும் வந்து மினிஸ்டரா இருக்க முடியும், நான் இருக்கக்கூடாதா? அதனால இவருக்கும் நாளைக்கு டிஎம்கே ஒரு மிகப்பெரிய பதவி.
அடுத்த ஒரு கல்வி தந்தையா வருவாரா? அடுத்த ஒரு கல்வி தந்தையா வருவாருங்கிறீங்களா? இப்ப
கல்வி தந்தையா வருவாரு, தியாகி பட்டமும் கிடைக்கும். ஓகே, நான் வந்து ரொம்ப இதுவா பேசுறேனே, அதாவது ரொம்ப அது என்ன சொல்றது, விரக்தியோட பேசுறேனே அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம், ஸ்கெப்டிக்கலா இருக்கேனே நீங்க நினைச்சுக்க வேண்டாம். நம்ம நாட்டினுடைய நீதித்துறை அப்படிதான் இருக்கு. நீதித்துறையை நான் கண்டம் பண்ணல சார், நீதித்துறையில இருக்கிற அந்த இதை சுட்டி காட்டுறேன். நம்ம ஜனாதிபதி மாண்புமிகு மதிப்பிற்குரிய திரௌபதி முர்மு ஜார்க்கண்ட்ல அந்த நீதிமன்ற வளாகத்தை ஓபன் பண்ணி வைக்கும் போது இதைத்தான் சொல்றாங்க. நீதிக்காக 25 வருஷம் 40 வருஷம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நீதி வழங்குறது தான் நீதிமன்றம். நீங்க தண்டனையெல்லாம் விட்டுருங்க, தண்டனையெல்லாம் விட்டுருங்க, வேண்டாம், நீதியை வழங்குங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
சந்திரசூடு கூட அதில் தான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் 2.5 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீதி வழங்குறதுக்கு எந்த விதமான ஒரு முனைப்பும் இல்லை. தனி மனித சுதந்திரம் தான் அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டா இருக்கே தவிர, அது குற்றம் செஞ்சிருக்கானே இன்னும் கொஞ்சம் டைம் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இல்லை அவங்களுக்கு. ஆனால் தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என்னுடைய விரக்தியினுடைய காரணம், என்னுடைய ஸ்கெப்டிசிசத்தினுடைய காரணமே இதுதான். நீதிமன்றங்கள்ல போனோம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க பெயில் கொடுத்துருவாங்க. பெயில வந்ததுக்கு அப்புறமா குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் அல்ல, அவர் குற்றவாளி அல்ல அப்படின்னு உங்களுக்கு எனக்கும் பாடம் எடுப்பாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு பெரிய பதவிகள் கிடைக்கும், அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இந்த வழக்குகள் உங்களுக்கு இருக்க ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கு. எங்க கல்வி தந்தையா வந்துருவாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான இதுல போகுது, வழியில போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.